ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, எல்லாருமே ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ட்ராக். நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், மனோஜுடைய ட்ரூத் ரிவீல். ஸோ ரொம்ப நாளாவே வந்து இந்த ட்ராக் எடுத்துட்டு இருந்தாங்க. மனோஜ் வந்து வேலைக்கு போகல, ஸோ வந்து எப்போ ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்துட்டு ப்ரோமோ வந்துருச்சு அஃபிஷியலாக. எஸ், மனோஜ் வந்து மாட்டிக்கிறாரு. இது இன்னும் எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். முத்து வந்துட்டு மனோஜை வந்து பார்க்கில் மீட் பண்ணிடுறாரு. ஸோ எங்கன்னா அந்த பூக்கடைக்கான விளம்பரத்தாள்கள்லாம் வந்து கொடுக்கறதுக்காக அந்த பார்க்குக்கு வந்து போயிருப்பாரு. ஸோ அங்கே வந்து அந்த வாட்ச்மேன்ட்ட கொடுத்துட்டு இருக்கும்போது மனோஜ் வந்து பார்த்துருவாரு. ஸோ அங்கவே அவர் வந்து ப்ரூஃபாக வீடியோவுமே எடுத்துருவாரு. ஸோ அப்கமிங் எபிசோட்ஸில் வீட்டுக்கு வந்துட்டு ம், அதாவது ரோஹிணி முன்னாடி எல்லாரையும் வச்சு அந்த வீடியோ வந்து போட்டு காமிக்கிறாரு. ஸோ இது வந்து ம- மனோஜ் ம- நினைச்சிருந்தா சமாளிச்சிருக்கலாம். பட் அவருமே கையும் களவுமா மாட்டிக்கிறாரு. இந்த மாதிரி நான் வந்து இது மாதிரி இன்னைக்கு ஆஃபீஸ் தான் போயிருந்தேன், அங்க வந்து ஆக்டர் விஜய்லாம் கூட இன்னைக்கு வந்திருந்தாரு ஸ்பெஷலாக அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கரெக்டாக வந்து மாட்டிக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ட்ராக் எப்படி மூவ் ஆக போகுது அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி நமக்குமே இருக்கு. ஸோ கண்டிப்பாக நார்மலாக வந்துட்டு டிஆர்பி வந்து ரொம்பவே ஹையாக வந்துட்டு இருக்கு இப்போ ரீசெண்ட் டேஸாக சிறகடிக்க ஆசைக்கு. ஸோ இந்த வாரம் வந்துட்டு ஓவரால் டோட்டல் சிக்ஸ் டேஸ்மே கூட்டி டென் ப்ளஸ் ரேட்டிங்ஸ் கிட்ட வந்தாச்சு. ஸோ ஃப்ரைடே மட்டும் எஸ்பெஷலி லெவன் ப்ளஸ் ரேட்டிங்ஸ் கிட்ட கிராஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஹோப் இந்த ட்ரூத் ரிவீல்லாம் வச்சா கண்டிப்பாக டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து சிறகடிக்க ஆசைக்கு கிடைக்கும். சார், இந்த ட்ரூத் ரிவீல் வந்து ஸ்டோரியில எந்த அளவுக்கு சேஞ்சஸ் கொண்டு வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ மீனா வந்துட்டு ரொம்ப நாளாவே மீனாவை மனோஜ் வந்து ரொம்ப தரக்குறைவா பேசுவார், எந்த ஒரு வேலையுமே செய்யல, ஸோ வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் முத்து மீனாவுடைய ஒரு எழுச்சி. ஸோ அவங்க எது பேசினாலும் இதுக்கப்புறம் தைரியமா பேசலாம். ஸோ ஆப்போசிட்டா நின்று பேசலாம். ஸோ அதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து இப்போதைக்கு முத்து மீனாக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி ஆஹ், ஒரு ஸ்ருதி கேரக்டர். ஸோ இது நாள் வரைக்குமே ஸ்ருதி வந்து மனோஜ் வந்து ஒரு பெரிய ஆள் அந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு மனோஜ் மேல ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் வந்து கண்டிப்பா கிரியேட் ஆகும். ஸோ இதையெல்லாம் தாண்டி ரோஹிணிக்கு. ஸோ ரோஹிணிக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, ஆஹ், அவங்க வந்து மு- மனோஜ் எப்படி நம்பியிருப்பாங்க அப்படின்னா, நல்ல வேலைக்கு போறவர், ரொம்ப ஹானஸ்டா இருப்பாரு, நம்ம வந்து நல்லா பாத்துக்குவாரு அப்படின்ற மாதிரிலாம் தான் ரோஹிணி வந்து நினைச்சிருப்பாங்க. பட் இந்த நம்பிக்கையெல்லாம் ஃபெயில் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா மனோஜ் மேலேயுமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அது எங்க போய் முடிய போகுது அப்படின்ற ஒரு கதைக்களமுமே இருக்கு. இதெல்லாம் தாண்டி விஜயம்மாக்கு தெரிய வரும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தா அது வந்து இன்னுமே பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ ரோஹிணிக்கு விஜயம்மா மேல செம்ம ஒரு கோவம் வரும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி விஜயம்மா ஒரு பையனை இந்த மாதிரி பார்க்கறது, இன்னொரு பையனை வெட்டியா வீட்டில் வச்சுக்கிட்டு புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறதும், ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சீரியலுடைய கதைக்களத்தில் நிறைய ட்விஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த ட்ரூத் வந்து ஒரு பெரிய அஹ், கதைக்களமாக அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்கு. இந்த ட்ராக் முடிஞ்சு உடனே வந்து பொங்கல் ட்ராக் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ரோமோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் ப்ரோமோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.